வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் எதை பற்றினா கங்குவா. இந்த வீடியோ முழுக்க கங்குவா படம் எதனால் சரியாக போகலை, என்ன பண்ணியிருந்தால் கங்குவா படம் நல்லா போயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி மட்டும் இருக்குமே தவிர இந்த வீடியோவில் கங்குவா படத்தை பற்றியான ஸ்பாய்லரும் கங்குவா படத்தை பற்றியான ட்ரால் சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களும் இந்த வீடியோவில் இருக்காது. வாங்க ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை படம் கங்குவா. கதையும் திரைக்கதையும். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு படத்தில் கதை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு திரைக்கதை முக்கியம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் திரைக்கதை சரியாக அமையலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தோட டைரக்டர் அவரோட அவரோட பழைய மூவிகள் எல்லாமே கமர்ஷியல் பேஸ்டான மூவி. ஸோ இந்த கங்குவா கமர்ஷியல் பேஸ்டாக இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்கும். ஏன் இந்த படம் கமர்ஷியல் பேஸ்டாக இல்லை? இந்த படம் பீரியாடிக் ஃபிலிமாக அவங்க எடுக்க ட்ரை பண்ணி தோல்வி அடைஞ்ச ஒரு படம். இந்த படம் கிட்டத்தட்ட மகதீரா படம் மாதிரியே இருக்குது. அந்த படத்தில் இருக்க முக்காவாசி கதையை இந்த படத்தில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சரியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தில் காஜல் கேரக்டருக்கு பதிலாக அந்த பையன் கேரக்டரை ப்ளேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது அப்படியே மகதீரா படம் தான். என்ன ஒரு சில விஷயங்களில் வேறுபட்டிருந்தாலும் பல விஷயங்களில் இந்த படம் மகதீரா படத்தை தான் நமக்கு சுட்டி காட்டுது கதை அப்படி அடிப்படையில். திரைக்கதை அப்படின்னு பார்க்கும்போது முதல் முப்பது நிமிடமும் கடைசி ஒரு இருபது பத்துலேருந்து இருபது நிமிடம் மட்டும்தான் இவங்க வந்து ஃப்யூச்சர் அந்த கான்செப்டில் படம் நகரும். அந்த இடம் நகர்ற இடங்கள் எதுவும் சுவாரஸ்யமாகவும் இல்லை, பார்க்க சரியாகவும் இல்லை. இந்த படத்தில் மீதி இருக்கிற முக்காவாசி கதை பீரியாடிக் படம் தான். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா இவங்களோட எடுத்த கதையை தெளிவாக திரைக்கதை பண்ணியிருக்க நினச்சிருக்கலாம். அந்த படம் வந்து ரொம்ப தப்பாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. பட் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப சரியாக படாத விஷயம் அப்படின்னா அது முழுக்க முழுக்க திரைக்கதை தான். ஏன்னா படத்தில் சரியான திரைக்கதை அமைப்பு இல்லை. ஆரம்பத்துலேருந்து திரைக்கதை அமைப்பு இல்லை, திரைக்கதை அமைப்பு இல்லை அப்படின்னு நீ சொல்கிறியே, அப்படின்னா இந்த திரைக்கதையை எப்படி அமைச்சிருக்கலாம்னு நீ சொல்லு அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. அதற்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த படத்தை முதல் முப்பது நிமிடமும் கடைசி இருபது நிமிடமும் எடுத்துகிட்டு ஒரு முழு கதையாக இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல கதை தான். இந்த கதையில் கங்குவா அப்படிங்கிற ஒரு கேரக்டரும் அந்த ஐந்து வில்லேஜும் காமிக்கிறாங்க இல்லையா, அதுலேயே இன்னும் ஸ்பைசினஸ் கொண் சேர்த்துருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளாக நீங்கள் வடசென்னை படத்தை பாருங்கள். வடசென்னை படத்தில் அந்த கேரக்டரை வச்சு அவர் ப்ளே பண்ணியிருக்க விதம், அந்த திரைக்கதை, அது நகர்றது, நம்ம அது கூட சேர்ந்து நகர்றது, அதில் இருக்க பிட்ரேயல், சேலஞ்ச், அப்புறம் வந்து நம்பிக்கை, நம்பிக்கை யாருக்கு நம்பிக்கையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது, இது எல்லாமே அந்த படத்தில் நம்ம கூட சேர்ந்து பார்க்குற மாதிரி நம்மள சேர்த்து கூட்டிகிட்டு போவோம் அந்த திரைக்கதை. அந்த மாதிரி திரைக்கதை இருந்தால் தான் பாகம் ரெண்டு அப்படின்னு நீங்கள் ஒரு கதையை கொண்டு வரும்போது ஆ இதுக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆடியன்ஸ் லெவலில் வந்து அவன் எதிர்பார்த்து காத்திருப்பான். இல்லை நான் வந்து ஒரு வித்தியாசமாக கதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகதீரா படத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பீரியாடிக் படத்துலேருந்து கொஞ்சம் எடுத்து ஒரு மிக்ஸ்டாக நீங்கள் பண்ணும்போது அங்கே ரெண்டு கதையும் ஒட்டாமல் தண்ணியில் எண்ணெயை ஊற்றுன மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் இந்த கங்குவா படத்தை தோல்வி படமாக ஆக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த என்டையர் ஃப்யூச்சரில் நடக்கிற ஸ்டோரி இருக்குது பார்த்தீங்களா, சாரி பாஸ்டில் நடக்கிற ஸ்டோ ஸ்டோரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டோரியை நீங்கள் எதுவுமே பண்ணாமல் டைரெக்டாக டைரெக்டாக நீங்கள் எடுத்து வந்துருக்கலாம். இதுக்கு தேவையில்லாமல் ஃப்யூச்சரில் வந்து ஒரு கார்த்தி, ஒரு சூர்யா, அவங்களுக்கு ஒரு ஹீரோயின், யோகி பாபு, இவங்க யாருமே தேவையில்லை. டைரெக்டாக கங்குவா படத்தை நீங்கள் இது பண்ண எப்படி ஆரம்பிச்சிங்களோ, பீரியாடிக் ஃபிலிமாக ஆரம்பிச்சிங்களோ, பீரியாடிக் ஃபிலிமாகவே நீங்கள் முடிச்சிருந்துருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இதில் அந்த அஞ்சு வில்லேஜை காமிச்சிருக்கீங்க. அந்த அஞ்சு வில்லேஜில் இருக்கிற ஒவ்வொரு வில்லன் அங்கே ஒரு ஆள் இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து சூர்யாவுக்கு சப்போர்ட்டு, மீதி மூணு பேர் சப்போர்ட் இல்லை. அந்த ஒருத்தர் எப்படி பெட்ரே பண்ணுறாங்க, இவங்க எப்படி கேம் விளாட்றாங்கன்னு கேரக்டர்களை நிறைய அதிகப்படுத்தி அவங்க அவங்களுக்கான ரோல், அவங்கவுங்களுக்கான முக்கியத்துவம், அவங்கவுங்க அதில் எப்படி ப்ளே பண்ணுறாங்க, அவங்க எப்படி பிட்ரேல் பண்ணுறாங்கங்கிறத கதையாக கொண்டு போயிருந்தா இது நல்ல ஒரு படமாக அமைஞ்சிருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் நிறைய படங்கள் சொல்லலாம். நான் ஒரு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் சொல்கிறேன், கோச்சடையான். கோச்சடையான் அனிமேஷனில் மட்டும்தான் தோத்துச்சு. கதை வேறு லெவலில் இருக்கும். அந்த கதை வந்து நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு கதையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கதையை எடுத்துக்கிட்டு இவ்வளோ பட்ஜெட் போட்டு நீங்கள் பீரியாடிக் ஃபிலிமாக எடுத்திருந்தீங்கன்னா படம் பக்காவாக போயிருந்திருக்கும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் கோச்சடையான் சொன்னேன், மற்றபடி எந்த டேரக்டரில் இருக்க வன்மமும் கிடையாது இது. ஏன் ஏன்னா அந்த படத்தை நான் பார்க்கும்போது எனக்கு ஏற்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஏன் இதை அனிமேஷனாக எடுத்தீங்க, இது ஏன் அனிமேஷன், இது கதை ரொம்ப நல்லா இருக்கு, இது நீங்கள் டேரெக்டாக எடுத்திருந்தீங்கன்னா வேறு லெவலில் வந்திருக்குமே. நாசருக்கு ஒரு ரோல் இருக்கும், அவரோட வில்லனுக்கு ஒரு ரோல் இருக்கும், அவங்க அப்பாவுக்கு ஒரு ரோல் இருக்கும், ரெண்டு ரஜினியும் வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரொம்ப அருமையான ஒரு கதையை அனிமேஷனை வச்சு கெடுத்த மாதிரி இந்த படத்தில் ஒன்றுமே இல்லாத கதையை டெக்னிக்கலை வச் டெக்னாலஜியை வச்சு இந்த படத்தை கொஞ்சம் தூக்கியிருக்காங்களே தவிர வேறு எதுவும் இல்லை இந்த படத்தில். ரொம்ப சொல்லணும் அப்படின்னா அஞ்சு விதமான கிராம அஞ்சு விதமான பகுதிகளை காமிச்சு அந்த பகுதிகளை ஒட்டி இருக்க மக்களையும் மண் சார்ந்த விஷய விஷயத்தையும் நீங்கள் வந்து இன்னும் ரிசர்ச் பண்ணியிருக்கலாமோ, இன்னும் புதுவிதமாக ட்ரை பண்ணியிருக்கலாமோ. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க, அவங்களோட ஐடியாலஜி, அந்த கேரக்டர்கள், அந்த கேரக்டர் என்ன பண்ணுது, அவங்க வந்து வில்லனிசம், அவங்களோட வில்லனிசம், பிட்ரேயல் பண்ணுறது, இவங்க எப்படி இவங்களாம் இவங்க நம்பி இவங்களை ஏமாத்துறது, இந்த மாதிரியெல்லாம் கொண்டு போயிருக்கலாம். இல்லைன்னா வில்லன்லேருந்து ஒரு ஆள் ஹீரோ கேங்கில் இருக்கிறது, இது ஏதாவது ஒன்று பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பெரிய கிரவுண்ட் இருக்குது அந்த இடத்துல. ஏன்னா கதையின் அடிப்படையில் அது வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணியிருந்திருக்கலாம், திரைக்கதையில் வேறு மாதிரி கொண்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் ஆனால் இது எதையுமே பண்ணாமல் படம் ரொம்ப சுமாரான ஒரு விதத்தில் தான் எடுத்திருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. பட்ஜெட் இவ்வளோ இருக்கும்போது கதையில் நல்லா வேலை பார்த்துருந்துருக்கலாம், திரைக்கதையில் ரொம்ப ஒர்க் பண்ணியிருந்துருக்கணும். இந்த ரெண்டு இதுலேயும் நீங்கள் ஒர்க் பண்ணாததுனால தான் இந்த படம் தோல்வி படமாக அமைஞ்சது. இது மட்டும்தான் காரணமானா அடுத்ததாக ஒரு காரணமும் சொல்கிறேன். அடுத்து கதாபாத்திரங்களும் அதன் வடிவமைப்பும். பொதுவாக கதாபாத்திரங்களும் வடிவமைப்பும் அப்படின்னா என்னென்னா, ஒரு கேரக்டரை நம்ம எந்த அளவுக்கு நம்ம மனசில் நிற்கிது அப்படிங்கிற மாதிரி தான் அதோட அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், காஞ்சூரிங்கில் வர்ற பேயாக இருக்கட்டும், டெட்பூலில் வர்ற ரயன் ரெனால்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஐ படத்தில் வர விக்ரமாக இருக்கட்டும், அந்த கூணுழுந்த விக்ரமாக இருக்கட்டும், அவர் எப்படி கூணாக மாறுறாருங்கிற டிரான்சிஷனாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்மளை வந்து நம்ம மனசில் நிற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இன்னும் ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, பாகுபலிக்கும் காலகேயர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான் இந்த படத்தில் மிஸ்ஸிங். பாகுபலியை நம்ம பார்க்கும்போது ஒரு மகாராஜா, ராஜா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். காலகேயர்களை நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஒரு எப்பா இப்படி இருக்காங்க, பயங்கரமாக இருக்காங்க, ச்சே சற்றியாக இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி, என்னப்பா இவ்வளோ பயங்கரமாக மேக்கப் போட்டிருக்காங்க, பார்த்தாலே ஒரு பயமாக இருக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அது ஏன் அப்படின்னா, வில்லனாக காட்டணும் அப்படிங்கிற பட்சத்தில், அவங்களுக்கு வில்லனிசம் வரணுங்கிற பட்சத்தில் அவங்க கெட்டது பண்ணணும், பயங்கரமான ஒரு விஷயங்கள் அவங்க நடத்தணும். இப்படி தான் வில்லன் அந்த வில்லனிசத்தை காமிக்க முடியும். சந்தானம் சொல்கிற மாதிரி ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லைடா. கல்யாணம் பண்ணிட்டு கசமுசா பண்ணால் ஹீரோ, கசமுசா பண்ணிட்டு கல்யாணம் பண்ணால் அவன் வில்லன். அந்த அளவு அதுதான் உண்மையான வித்தியாசமே. ஏன் அப்படின்னா, ஒரு நம்ம பார்க்குற பர்ஸ்பெக்டிவில் அவரை வில்லனாக காட்டணும் அப்படின்னா அவரை பற்றியான நெகட்டிவ் இம்பேக்டை கொண்டு வரணும். அவங்கள பற்றியான நெகட்டிவ்னா விர்ச்சுவல் விஷ் விர்ச்சுவலைசேஷன்லேயும் நெகட்டிவாக இருக்கணும். படத்தோட போகிற கதைகள்லேயும் அவங்க எவ்வளோ கொடூரமானவங்க அப்படிங்கிறத காட்டணும். அதுதான் இங்கே கரெக்ட். இதில் இவங்க ரொம்ப சிறப்பாக கையாண்டிருக்காங்க. அந்த வில்லன் கேங்குக்கான மேக்கப் எல்லாமே வே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் ஆனால் இதையே தான் சூர்யாவோட கேங்குக்கும் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் பிரச்சனை என்னென்னா, சூர்யாவை சுற்றி இருக்கிறவங்க யார் யாருன்னே தெரிய மாட்டேங்குது. அதில் ஒரு சீனில் நெருப்பு வச்சு கொளுத்துற மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்கும். அந்த சீனில் அந்த லேடி ஓடும் போது அது அழுகிற மாதிரியே இருக்காது, சிரிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரி இருக்கும். இங்கேருந்து பார்க்கும்போது என்னம்மா அந்த பொண்ணு இவ்வளோ ஒரு டெப்த்தான சீனை எடுத்துகிட்டு இருக்காங்க, அவங்க சிரிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது இதில் வந்து ஒன்றலை. இதுக்கப்புறம் இந்த சூர்யாவுக்கும் அந்த பையனுக்கும் இருக்க தந்தை மகன் பாசம் எந்த இடத்துலையும் யாரையும் டச் பண்ணவும் இல்லை. எதுக்கு இந்த பையனை சூர்யா இவ்வளோ பாதுகாக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இவரே அவரை கொன்று இல்லாமல் தேவையில்லாமல் இடைஞ்ச பண்ணிகிட்டு இருக்கான், அவனை போட்டு தள்ளு அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. படம் எடுத்தவங்களுக்கு எப்படின்னு தெரியல. இந்த ஃபைனலாக போட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன பண்ணலாம் அதை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேசாமல் டிலீட் பண்ணிடலாம்னு அவங்களுக்கே தோணியிருக்கும். பட் தெரிஞ்சும் இதை போட்டிருக்காங்க. இதுவும் இந்த படம் தோல்வி படமாக அமையறதுக்கு ஒரு காரணம். சரி, இந்த படத்தை நீங்கள் வந்து பீரியாடிக் ஃபிலிமாக கொண்டு போகணுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கு எதுக்கு ஃப்யூச்சர்? இதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து அந்த யோகி பாபு எதுக்கு, அப்புறம் அந்த ஹீரோயின் எதுக்கு, கிங்ஸ்லே எதுக்கு, கேஎஸ் ரவிக்குமார் எதுக்கு, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அந்த படத்தில்? ஃப்யூச்சரில் இருக்க கார்த்தி எதுக்கு? கார்த்திக்கு இது எல்லாமே தெரியும்னு வேற சொல்கிறீங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. படம் பார்த்துட்டு கடைசியாக வரும்போது அந்த படத்தில் ஒரு ட்விஸ்ட்டு வச்சிங்க பாருங்கள், அது என்னால் இப்போ வரைக்கும் எனக்கு அது இது என்ன கேட்டகரியில் இந்த படத்தை எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரில. கடைசியாக எக்ஸ்மேன் கூட இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்து விட்டுடணும் போல். மேக்னெட்டோ பண்ணுறதெல்லாம் அந்த பையன் பண்ணிகிட்ருக்கான். அதுதான் அந்த அதில் பார்க்கும்போது அந்த பையனுக்கு சூப்பர் பவர் இருக்குது. அப்புறம் எதுக்கு சூர்யா வந்து அவனை காப்பாற்றணும்? அவனே அடித்து போட்டு வர வேண்டியதானே. அவ்வளோ பெரிய இதுலேருந்து தப்பிச்சு வந்த பையனுக்கு இந்த இந்த கேங்கு வர்றாங்கன்னு ப்ரிடிக்ட் பண்ணி அவங்க அடிக்க தெரியாதா? இதுக்கு சூர்யா அந்த படத்தில் தேவையே இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லை, என் கூட படம் பார்த்த நல் அனைவருக்கும் இந்த எண்ணம் இருந்துச்சு. இதுவும் ஒரு காரணம் இந்த படம் தோல்வி படமாக அமைய. சில வருஷங்களுக்கு முன்னாடி கார்த்தியோட கதை சாய்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கார்த்தியோட திங்கிங் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரொம்ப ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னால், நான் என் அண்ணனுக்கு வில்லனாக நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, அவர் போட்டு புரட்டி எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த படம். அப்படின்னா ம ஆடியன்ஸ் மத்தியில் ஹைப் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பாருங்கள். அப்படிப்பட்ட படமாக இது அமையலைல்ல. கார்த்தி ஏன் இந்த மாதிரி ஒரு கதையை சூஸ் பண்ணாருன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியலை. ஏன்னா கார்த்தியோட லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மினிமம் கேரண்டி இருக்கும். படத்தில் கதையே இல்லைனாலும் அவர் அவரோட நடிப்பில் ஒரு தூக்கி நிறுத்துவார். ஆனால் கடைசி வர்ற அந்த ஒரு கார்த்தி வர போ போர்ஷன்லாம் உண்மையாக கார்த்தி வந்து ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காரு. ஒரு ரியல் வில்லன், வேறு லெவல் வில்லன்ற அளவுக்கு கொண்டு போயிருக்காரு. எப்படி விக்ரமில் சூர்யா அந்த வர்ற ஒரு மொமெண்ட் இருந்துச்சோ அதே மாதிரி கங்குவாவில் கார்த்தி வர்ற மொமெண்ட் அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. ப்ரொமோஷன் கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ப்ரொமோஷன். இந்த படத்தோட தோல்விக்கு ரொம்ப முக்கியமான காரணத்தில் ப்ரொமோஷன் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ப்ரொமோஷனில் இதை ஓவர் ப்ரொமோட் பண்ணிட்டாங்க, ஓவர் ஹைப் ஏற்றிட்டாங்க. இந்த படத்தோட கதைக்கு ஓவர் ஹைப் இவங்க எதுக்கு ஏற்றுனாங்க அப்படின்னு எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா படத்தோட கதை சரியாக இல்லை, அந்த வர்ற ரெண்டு மூணு நாள் கலெக்ஷனில் கல்லா கட்டிட்டு ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இவங்க அந்த ப்ரொமோஷனை ஓவர் ப்ரொமோட் பண்ணது அப்படிங்கிறது புரியுது. ஆனால் இந்த மாதிரி கதைக்கு ஓவர் ப்ரொமோட் பண்ணணுமா அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஓவர் ப்ரொமோட் பண்ணது தான் அந்த படத்தோட தோல்வி படமாக ஆக்குனதே. ஏன்னா இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிட்டு படம் பார்த்துட்டு வந்தவங்கெல்லாம் படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறத விட போகாதீங்க அப்படின்ட்டாங்க. இந்த படத்தை போய் பார்த்து உங்கள் காசை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியான கமெண்ட் கருத்துக்கள் எல்லாம் Instagram Twitterல எல்லாம் பரவ ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வேலைகள்லாம் இவங்க பேக் எண்டில் நடந்துச்சு. அதை பற்றி நான் பேச விரும்பலை. பட் இந்த படம் ஓவர் ப்ரொமோட் பண்ணது தான் இந்த படத்தோட தோல்விக்கும் காரணம். ஏன்னா ஒரு தெரியாத ஒரு படம், இதுதான் இந்த படம், இது ஒரு புது ஹீரோ நோபடி நடிச்சிருக்காங்க, அந்த படத்தை வந்து பார்க்கணுன்னு சொல்லி அந்த படத்தில் இருக்க ஸ்பைசி சீன் ஸ்னீக் பீக் சீன்லாம் போட்டு யூடியூப்பில் போட்டு பாட்டு போட்டு அதை அந்த பாட்டை நல்லா இருக்க பாட்டை போட்டு ப்ரொமோட் பண்ணுறதுங்கிறது ஒரு விதம். அந்த படம் தெரியணும் எல்லாருக்கும், யூடியூப் சேனல் எல்லாம் போய் ப்ரொமோட் பண்ணுறது, மீடியாட்ட கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுறது ஒரு விதம். ஆனால் இது இல்லாமல் ஏற்கனவே கங்குவா எப்போ வரும்னு காத்துட்ருக்க ஒருத்தவங்கள்ட்ட இன்னும் ஓவர் ப்ரொமோட் பண்ணி ஓவர் ப்ரொமோட் பண்ணி அப்பா அது அப்படி இருக்கும் போல் அந்த படம், அந்த படம் வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லிட்டு போய் பார்த்த எல்லாருக்கும் எல்லாரையும் உட்கார வச்சு ஒட்டு மொத்தமாக கன்னத்தில் செருப்பால் அடித்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது தான் இந்த படத்தோட தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். ஸோ இந்த மூணு விஷயத்த சொல்லணும்னு தான் இந்த வீடியோ போட்டேன். நன்றி, வணக்கம். கடைசியில் கங்குவா தூக்கு போட்டு தொங்கவா அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்துச்சு படமும். நான் பார்த்த வரைக்கும் இந்த படம் பிலோ ஆவரேஜ் படம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது என்னோடய கருத்து. சூர்யாவோட ஃபேன்ஸ் யாரையும் நான் பேசுனது அஃபன் பண்ணியிருந்ததுனாலோ, இந்த படம் நல்லா போகலன்னு சொன்னது அஃபன் பண்ணியிருந்ததாலோ நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உண்மையிலேயே இந்த படம் நல்லா இல்லை தான்.